ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையான இன்று ஜனவரி 12, 2025 பஞ்சாங்கத்தின்படி திதி 5/3 காலை வரை சதுர்த்தி, பின்னர் பௌர்ணமி, நட்சத்திரம் மிருகசீரிடம் 11:24 காலை வரை, பிறகு திருவாதிரை, யோகம் பராமியம் 9:09 காலை வரை, பின் மகேந்திரம், கரணம் கரசை 5:46 இரவு வரை, பிறகு வனசை 5:03 காலை வரை, பிறகு பத்திரை, சூலம் மேற்கு, பரிகார வெள்ளம், சமநோக்கு நாள் இன்று வளர்பிறை. இன்றைக்கு நல்ல நேரம் 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரை, மாலை 3:30 மணிலேருந்து 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 10:30 மணிலேருந்து 11:30 மணி வரை, மாலை 1:30 மணிலேருந்து 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 மணிலேருந்து 6 மணி வரை, குளிகை 3 மணிலேருந்து 4:30 மணி வரை, யமகண்டம் 12 மணிலேருந்து 1:30 மணி வரை. இன்றைக்கு ஆருத்ர அபிஷேகம், சிதம்பரம் ஸ்ரீ நடராஜமூர்த்தி சிவகாமி சுந்தரி ரத உற்சவம், சடைநாயனார் குரு பூஜை, சந்திராஷ்டமம், விசாகம் அனுஷ நட்சத்திரம். இன்னைக்கு ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னியில கேது, தனசுல சூரியன் புதன், கும்பத்துல சனி சுக்கிரன், மீனத்துல ராகு. இன்னைக்கு திருக்கூடலூர் ஜெகத் ரட்சக பெருமாள் பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகளை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சதுர்த்தி தினம் வளர்பிறை சதுர்த்தி, ஆருத்ர அபிஷேகம். ஆருத்ர அபிஷேகத்தை பற்றி சொன்னால் சிவபெருமானை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம், அந்த அளவுக்கு இருக்கு. சரி, இப்போது நம்மளுக்கு ஒவ்வொன்றாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ராஜருக்கு அருளை தரும் ஆருத்ர தரிசனம் அப்படின்னு சொல்லும் போது அதோடைய வரலாறு, தேதி மற்றும் மகா அபிஷேகம் குறித்த தகவல் அப்படிங்கிறது இப்போது பார்க்கலாம். அதோடைய முழு விவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது திருவாதிரை நட்சத்திரத்தில் வடமொழியில் ஆருத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம திருவாதிரை நட்சத்திர களி கிண்டுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வடமொழியில் ஆருத்ரான்னு சொல்லுவாங்க. மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரனால எல்லா சிவன் கோயிலிலும் ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக நடைபெறும். திருவாதிரை விரதம், ஆருத்ர தரிசனம் அல்லது திருவாதிரை என்று அழைக்கப்படும் புகழ்பெற்ற இந்த பண்டிகை ஒரு பகுதி. இவ்வெல்லாம் வந்து தென் மாநிலங்களில் தமிழ்நாடு, கேரளா போன்ற இடத்துல வெகு விமர்சையாக கொண்டாடுவாங்க. ஆருத்ரா தரிசன சிவபெருமானுடைய நடராஜரை கொண்டாடப்படுகிறது.
இந்த ஆருத்ர தரிசனம் அப்படிங்கிறதுக்கு சிவபெருமானுக்கு நடத்தப்படும் மிக உயர்வான 6 வகை அபிஷேகங்கள் ஒன்று தான் ஆருத்ர தரிசனம். ஆருத்ராங்கிறது சமஸ்கிருத சொல்லு, தமிழில் திருவாதிரை. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த திருவாதிரை நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும் நாளில் ஆருத்ர தரிசனம் சிவாலயங்களை கொண்டாடும். குறிப்பாக சிவபெருமான பஞ்ச சபைகளான திருவாலங்காடு ரத்ன சபை, சிதம்பரம் கனக சபை, மதுரை வெள்ளி சபை, திருநெல்வேலி தாமிர சபை, திருக்குற்றாலம் சித்திர சபை ஆகியவை போற்றப்படுகிறது. அப்படி நடராஜரை வழிபடக்கூடிய உகந்த தினம்தான் இந்த ஆருத்ர தரிசனம். சிவபெருமான பல இடங்களில் லிங்க வடிவில் தான் காட்சி அளிக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். நடராஜ ரூபத்தில் காட்சி கொடுக்கும் ஸ்தலங்களில் மிக குறைவாக இருக்கக்கூடியதுனால இந்த நடனத்தில் தான் ஒட்டுமொத்த அண்டமும் படைக்கப்பட்டது அப்படிங்கிறது நம்பப்படுது. நடராஜர் அனைத்திடங்களும் சந்தன காப்பு சாத்தப்பட்டு காட்சியளிக்கக்கூடியதாகவும் சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டு தரிசனம் அளிக்கிறார். இந்த ஆருத்ர தரிசனமுடைய வரலாறு அப்படின்னு சொல்லும் போது பதஞ்சலி முனிவரும் வியாகரபாத முனிவரும் சிவபெருமானுடைய பக்தர்களாக இவர் சிவபெருமான ஆனந்த தாண்டவத்தை காண்ட ஆனந்த தாண்டவத்தை காண அவரை நோக்கி வேண்டிக் கொள்கிறார்கள். அதன்படி சிவபெருமானும் தில்லையிலே தாண்டவம் ஆடினார். சிவபெருமானாடிய அந்த நாள் தான் மார்கழி திருவாதிரை நட்சத்திரம், மார்கழி பௌர்ணமி திதி. இதனால தான் மார்கழியில் ஆருத்ர தரிசனம் சிறப்பு வாய்ந்தது. இந்த வருஷத்தில் 13ஆம் தேதி திங்கக்கிழமை 12ஆம் தேதியிலேருந்தே ஆரம்பிச்சிரும். ஒவ்வொரு ஆண்டும் இந்த டிசம்பர் ஜனவரி திருவாதிரை நட்சத்திரம் ஆருத்ர தரிசனம் இருக்குது. சிதம்பரத்தில் 10 நாள் திருவிழா ஜனவரி 4 தேதியிலேருந்து சனிக்கிழமை கொடியேற்றத்தோடு தொடங்குது. வருகின்ற ஜனவரி 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேரோட்டம் நடைபெறுது. 13ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று தாரத்திர தரிசனம். அதிகாலை 3 மணி முதல் மகா கும்பாபிஷேகம் நடைபெறக்கூடிய நாள். ஜனவரி 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு முத்துப்பல்லக்குடன் நிறைவேறும் மகா கும்பாபிஷேகம். மகா அபிஷேகம் அப்படின்னு சொல்லும் போது அதிகாலை 3 மணிலேருந்து 6 மணி வரை நடராஜர் திருநீர், பால், தயிர், தேன், பஞ்சாமிரதம், சந்தனம் போன்றவற்றால் மகா அபிஷேகம் நடைபெறும். இந்த மகா அபிஷேகம் சுமார் 4 மணி நேரம் நடைபெறும். ஒவ்வொரு சிவாலயங்களுக்கு சென்று இந்த அபிஷேகங்களை அதிகாலை இந்த 3லேருந்து 6 மணி வைப்பாக மிகப்பெரிய ஒரு பாக்கியம் செஞ்சுருக்கணும் அந்த சுமார் 4 மணி நேரத்துக்கு. அந்த மாதிரி ஒரு சிறப்புகளை கொடுக்கக்கூடிய இந்த ஆருத்ர தரிசனத்தை அன்றைக்கு சிவபெருமானை வேண்டி வரும்போது மிகப்பெரிய ஒரு எழுச்சி, மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும். மேஷ ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். எந்த ஒரு செயலை செஞ்சாலும் யோசித்து செயல்படுங்க. உங்கள் பிள்ளைகள்னால ஒரு சில சுணக்கங்கள் வரக்கூடும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்களா, சின்ன தடை தாமதங்களுக்கு பிறகு நடக்கும். எல்லா வகையிலுமே இன்னைக்கு ஒரு வெற்றிகரமாக முடிவதற்கு சில கோட்பாடுகளை நீங்கள் கடைபிடிக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு கொள்கைகளை இன்னைக்கு நிறைய விஷயங்களை உத்தியோகத்தில், தொழிலில் அப்படிங்கிறது மாற்றங்களை கொடுக்கும். அனைத்து வகையிலுமே உங்களுக்கு ஒரு சில நிம்மதி பிறக்கக்கூடியதாக இருக்கும், தெளிவு கிடைக்கும். இன்னைக்கு எவ்வளோ நாளாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஆசை, நிறைவேறாத ஆசையெல்லாம் நிறைவேறக்கூடியதாக இருக்கும். வேலையில் வேலை சுமை அதிகமாகும். உத்தியோகத்தில் மனமாற்றம் அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமான டிஃப்ரெண்ட்டான ஒரு டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறது நீங்கள் எடுப்பீங்க. நிறைய ஒரு மாற்றங்களை இன்னைக்கு கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். அதுவே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடியதாக இருக்கும் மேஷராசிக்காரங்களுக்கு. மேஷராசிக்காரங்க பொதுவாகவே இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் வருகின்ற நாட்களில் கவனமாக இருக்கிறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா இன்னைக்கு சில பேருக்கு இந்த சந்திரன் அடிப்படையில் சொல்லும் போது கஷ்டங்களை அதிகமாக கொடுக்கும். யோசித்து செயல்படுங்க. ஒரு விஷயம் நண்பர்களால் அனுகூலம் ஏற்படும். மேஷராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக ஆருத்ர அபிஷேகம் மாலை நேரங்களில் பண்ணுறது, காலை விடியற்காலையில் இந்த ஆருத்ர அபிஷேகம் பார்க்கறது, அதே மாதிரி திருவாதிரை களிக்கிண்டு கடவுளை வேண்டுறது ரொம்ப நல்லதாக இன்னைக்கு மேஷராசிக்காரங்களுக்கு கொடுத்தே ஆகும். ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால சூரிய பகவானையும் சேர்த்து வழிபடுங்க, நல்ல பலனை ஏற்படுத்தும். கடவுளுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று என் பெருமானை வேண்டுகிறேன், வாழ்த்துகின்றேன். நன்றி. ரிஷப ராசிக்காரங்க பரிசு மலை கொட்டும், நிறைய மாற்றங்கள் கிடைக்கும், வெகுமதிகள் கிடைக்கும். பூர்வ புண்ணியத்தினால் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தொழில்துறையில் நல்ல ஏற்றங்களை கொடுக்கும், உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களை கொடுக்குவதும் ரிஷபராசிக்காரங்களுக்கு அமையும். அனைத்து செல்வங்களும் வளங்களும் கிடைக்க ரிஷபராசிக்காரங்களுக்கு வெற்றிகளை கொடுக்க இந்த நாள் மிக நன்னாளாக இருக்கும், பொன்னாளாக இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வழிபாடாக இன்னைக்கு ஆருத்ரா அபிஷேகம் சிவாலயங்களுக்கு சென்று உங்களால் முடிந்த அபிஷேக பொருள், அந்த ஆறு அபிஷேக பொருளை வந்து நீங்கள் கொடுக்கலாம். 4 மணி நேரம் நடக்கக்கூடிய அந்த அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கண்டிப்பாக தெரியும். மிதுன ராசிக்காரங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். இன்னைக்கு மன மகிழ்ச்சி மட்டும் அல்லாமல் குடும்பத்தில் மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய சுப நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள் ஏற்படும்.
உத்தியோகத்தில் நல்ல மேன்மை கிடைக்கும். உத்தியோகத்தில் பணி இடை மாற்றங்கள் உண்டு. அதே மாதிரி தொழிலில் நல்ல அபரிவிதமான வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். இந்த லாபத்தினால் மிகப்பெரிய மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்துடன் வெளியே சென்று வருவீர்கள். அந்த அளவுக்கு இன்னைக்கு பணப்புழக்கங்களும் அதிகரிக்கும். பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது சீராகக்கூடிய நல்ல நாள். மிதுன ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு மகிழ்ச்சி கூறக்கூடிய நாளாகவே இருக்கிறது. அதனால் மிதுன ராசிக்காரங்க இன்னைக்கு ஆருத்ர அபிஷேகம் செய்து சிவபெருமானை வழிபடும் போது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். 6 பொருளை அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த 6 பொருளை நீங்கள் எடுத்து வழிபட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கொடுக்கும், ஏற்றங்களை கொடுக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று என் பெருமானை வேண்டுகின்றேன், வாழ்த்துகின்றேன். நன்றி. கடகராசிக்காரங்க சிரமங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை இன்னைக்கு சந்திப்பீங்க. உத்தியோகத்தில் சிரமங்களை சந்திப்பீங்க. பெண்களாக இருக்கும்போது வீட்டோடைய வருமானம் அப்படிங்கிறது குறையும் போது ஒரு சில டென்ஷன்ஸ் இருக்கும். அந்த டென்ஷன்லாம் இன்னைக்கு சரியாகக்கூடிய காலம். அதே மாதிரி படிக்கின்ற மாணவர்களுக்கு இது கொஞ்சம் சோம்பலை கொடுத்து, விரக்தியை கொடுத்து, தோல்வியும் கொடுத்து கஷ்டப்படுத்தும். அதனால் உழைப்பின் மீது நம்பிக்கை வைங்க. ஒரு 200% உழைச்சிங்கன்னா ஒரு 100% பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். அதனால் வெற்றிகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உருவாகக்கூடிய நாளாக இருக்குது. மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு இன்னைக்கு வழிபாடாக ஆருத்ர அபிஷேகம் சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். கடகராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்க கடவுளை அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்ம ராசிக்காரங்கள் இன்ப கடல்ல மூழ்க போறீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷங்கள் அப்படிங்கிறது நிறைந்திருக்கும். வசந்த காலங்களாக இன்னைக்கு இருக்கும். வசந்த நேரத்தை கொடுக்கும். குடும்பத்துடன் வெளியே சென்று மகிழ்வீர்கள். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய சில ஆலயங்களுக்கும் இன்னைக்கு செல்வீர்கள். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில் இருக்கும். உங்களுடைய டிரான்சாக்ஷன் ஒரு பெரிய வெற்றிகளை கொடுக்கும். நிறைய பேருக்கு கடன் உபத்திரவங்கள் ஏதாவது இருந்தால் அந்த கடன் அப்படிங்கிறத அடையும். மிகப்பெரிய ஏற்றங்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும், வெற்றிகளை கொடுக்கும். ஆயத்தமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல ஆயத்தமாக இருப்பீங்க. கொஞ்சம் அஷ்டமா சனி காலங்களை நோக்கி போகிறது அப்படிங்கிறதுனால பொதுவாகவே அனைத்து வகையிலுமே உஷாராக இருக்கக்கூடிய நாள். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஏதாவது யாராவது கேட்டாங்கன்னா அதில் இந்த கவர்மெண்ட் சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னால் பிரச்சனை இல்லை, லேண்டுனா பிரச்சனை இல்லை. பட்டு எதாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் ஃபேஸ் பண்ணி ஆகணும். அஷ்டம சனி அவமானத்தை, கஷ்டத்தை, பொருளாதார நெருக்கடியை, திடீர் அதிர்ஷ்டத்தை தடை பண்ணுறது அப்படிங்கிற விஷயம்லாம் பண்ணிடும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்னைக்கு. பெருமாள் வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி ஆருத்ர அபிஷேகம்னால சிவ வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீரும். கடவுளுடைய அருள் உங்களுக்கு எப்போதும் கிடைக்க வேண்டும் என்று என் பெருமானை வேண்டிக்கிறேன். அதே மாதிரி வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னிராசிக்காரங்களுக்கு பக்தி அதிகரிக்கக்கூடிய நாள். கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு பக்தி நிறைவேறக்கூடிய நாள். பக்தி அதிகரிக்கும். ஆலய வழிபாடு செய்வீங்க. ஆன்மீக திருத்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வீண் விரயம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க. ஜாமீன் கழுத்து போடாதீங்க. ஏதாவது வாதம் பிரதிவாதம்ங்கிற மாதிரி ஏதாவது வாதங்களை இருந்ததுன்னா அந்த நோய் மூட்டு வலி அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும் இன்னைக்கு. கன்னிராசிக்காரங்க இன்னைக்கு உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் ஏற்படும். சில பேருக்கு உத்தியோகத்தில் சில நெருக்கடிகளை கொடுப்பாங்க. பணவரவு அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய நாள். உங்களுடைய உற்றார் உறவினர்களுடைய வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு தெம்புகளை கொடுக்கும், மன மகிழ்ச்சியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், மாற்றங்களை ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உருவாகும். கன்னிராசிக்காரங்க தொழில் அபரிவிதமான வளர்ச்சி, பிரம்மாண்ட வளர்ச்சி ஏற்படும். கன்னிராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. துலாம் ராசிக்காரங்களுக்கு ஆதரவு அதிகரிக்கும். உங்களோட மக்கள் ஆதரவு, மனை அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கும். உங்கள் பெரியவர்களுடைய நட்பு, பெரியவர்களுடைய ஆசி அப்படிங்கிறது கிடைக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இன்றைக்கு சப்போர்ட்ஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் அப்படிங்கிறது தோன்றிருந்ததுன்னா இன்னைக்கு பிரச்சனை சரியாகக்கூடிய நாளாக துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்கு. இருந்தாலும் விசாக நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம் அப்படிங்கிறதுல விசாகம் வந்து விருச்சிகத்துலேயும் வரும், துலாம்லேயும் வரும். அந்த நட்சத்திரத்துக்காரங்க சந்திராஷ்டமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள். புது முயற்சிகளை எடுக்க வேண்டாம். முற்றிலும் பணி முடிந்தது பிறகு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக இருக்குது. அதனால யோசித்து செயல்படுங்க எந்த ஒரு விஷயமானாலும். அதுவே ஒரு வெற்றிகளை கண்டிப்பாக கொடுக்கும். மாற்றங்களையும் முன்னேற்றங்களும் தரக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான நாளாக இருந்தாலும் சந்திராஷ்டம தினத்தப்போ எதெல்லாம் செய்யணும் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சந்திராஷ்டமம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துரும். அதனால் துலாம் ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க, நல்லது இருக்கும். கடவுளுடைய அருள் உங்களை கிடைக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. விருச்சிக ராசிக்காரங்க புகழுடைய உச்சாணிக்கு செல்லக்கூடிய நாளாகவும் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் சந்திராஷ்டமம் விசாக அனுஷ நட்சத்திரத்துக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதிய முயற்சிகளை தவிர்க்கணும். வண்டி வாகனங்களை தவிர்க்கணும். வண்டி வாகனத்தில் ஸ்பீடாக போகிறது அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. வேலை பணி சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். ப்ரொமோஷன்ஸ் ஆக்டிவிட்டியில் கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படும். குழந்தைகளுடைய பிறப்பு IVF fertility ஏதாவது போனாங்க அப்படின்னா அதில் சில தடை தாமதங்கள் ஏற்படும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு புகழுடைய உச்சாணிக்கு செல்லக்கூடிய நாளாகவும் இருக்கக்கூடிய நாள். இன்னைக்கு விருச்சிக ராசி செவ்வாயோடைய அனுகிரகம் அப்படிங்கிறது இருக்கும். அனைத்து வகையிலுமே ஐஸ்வர்யங்களை கொடுக்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்னைக்கு சந்திராஷ்டம நாளுனால விநாயகர் வழிபாடும் ஆருத்ர அபிஷேகத்தை கண்டு மகிழ்வது அப்படிங்கிறது ஒரு பிராப்தம், ஒரு புண்ணியம். அந்த புண்ணிய காரியங்களை சிவபெருமான் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வருவ மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு சோர்வு இருக்கும். மனசோர்வு, உடல் சோர்வு அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஏதாவது பயண அலைச்சல்கள் அதிகரிக்கும். அலைச்சல்னால பிரச்சனைகள் ஏற்படும். புது வாகனம் வண்டி வாங்கியிருந்தா அதில் அலைச்சல்கள் ஏற்படும். சில தடை தாமதங்கள்னால் விரக்தி ஏற்படும். கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க தனுசு ராசிக்காரங்க. பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க எப்பவுமே ரொம்ப வேகமாக இருப்பாங்க. அவங்கள அது சோர்வடையக்கூடியதாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் விஷயம். தனுசு ராசிக்காரங்களுக்கு உத்தியோகத்தில் அப்படிங்கிறது நல்ல பெயர், புகழ், பட்டம் அப்படிங்கிறதெல்லாம் தேடி வரும். வியாபாரத்தில் இவங்க சொல்கிறது தான், இவங்க தான் ராஜாங்கம், இவங்க தான் ராஜா அந்த இடத்துக்கு. அதெல்லாம் நல்ல பலனாக உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு வண்டி வாகனத்தில் தான் கொஞ்சம் கடுமையான காலகட்டம்னால கொஞ்சம் கவனமாக இருங்க. தாயார் உடல்நிலையில் சில பிணக்குகள் ஏற்படும், அது சரியாகும். அதுக்கப்புறம் குழந்தைங்கள்னால மன மகிழ்ச்சி அற்று இருப்பீர்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை குவிக்கக்கூடியதாக தனுசு ராசிக்காரங்க உண்டு. மிகப்பெரிய அச்சாணியாக அது ஏற்படும். தனுசு ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக அருத்ர அபிஷேகம் சிவாலயங்களுக்கு சென்று வழிபடும் போது பண்ணும்போது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். தனுசு ராசிக்காரங்க கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்காரங்க உற்சாகம் பறை புரண்டோடும். உங்கள் வாழ்க்கையில வசந்தம் அப்படிங்கிறது இன்னைக்கு ஏற்படும். புதிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். பழைய விவகாரங்கள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு உங்களுக்கு சாதகமாக அமையும். நிறைய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். வெளியூர் வெளிநாடு சென்று ரொம்ப சந்தோஷமாக உங்களுடைய காலங்களை நிகழ்த்துவீர்கள். அதே மாதிரி மகர ராசிக்காரங்க 7.5 நாட்டு சனி முடிய போகிறதுனால கொஞ்சம் ரிலீஃப் ஸ்டேட்டுக்கு வருவீங்க. ஆனால் தசாபூத்திகள் ஏதாவது அவயோகமாக இருந்தால் மட்டும்தான் பிரச்சனை உங்கள் ஜாதகத்தில். இப்போது என்ன கரண்ட்டு தசாபூத்தி நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். இதுதான் விஷயம். கடவுளுடைய அருள் உங்களுக்கு எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி.
கும்பராசிக்காரங்க நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள், அற்புதமான நாள். எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். அனைத்து துறையர்காரங்களுக்கும் உங்கள் உழைப்புக்கேற்ற பலனாக கிடைக்கும். கும்பராசிக்கு ஜென்ம சனி போயிட்டு இருக்கிறதுனால ஆருத்ரா அபிஷேகம் இன்னைக்கு சிவபெருமான் கோயிலில் வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தப்ப போறது ரொம்ப விசேஷம். திருவாதிரைக்குன்னே ஒரு தனி சிறப்பு இருக்கு. அதுதான் ஆருத்ரா தரிசனம். தரிசனை பார்க்கறதுக்கு கண் கூடி வேணும் ஃபர்ஸ்ட். கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் ஏற்படும். சிவபெருமான் வழிபாடு, மகா ஈஸ்வரனை வழிபட நல்ல ஏற்றங்கள் மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். கடவுளுடைய அருளால் உங்கள் வாழ்த்துகின்ற நன்றி. மீனராசிக்காரங்க நற்செயலால் நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான நாள். அனைத்து துறையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கு. நல்ல செயல்களை செய்யக்கூடிய நாளாக இருக்கு. உங்களை போற்றி புகழ்வார்கள். உங்க சொல்வாக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். மீனராசிக்காரங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறது அதிகரிக்கும். அனைத்து துறையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மீனராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே செல்வாக்கு அப்படிங்கிறது இருக்கும். ஆனாலும் சில ஏழரை சனி தாக்கங்கள்னால், சில தசாபுத்தி பாதிப்புகள்னால், அவயோக திசை ஏதாவது நடந்துச்சுன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கிறது அவசியம். மீனராசிக்காரங்க கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். இன்னைக்கு அருத்ர தரிசனம் காலையில சிவபெருமான் ஆலயங்களுக்கு சென்று வழிபட மிகப்பெரிய ஏற்றத்தை முன்னேற்றத்தை காண்பீர்கள். குலதெய்வ வழிபாடு முக்கியமானது. கடவுளுடைய அருள் உங்களுக்கு எப்போதும் இருக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. அனைத்து ராசிக்காரங்களுக்கும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் நலங்களும் கிடைக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.